திருமணம் முடிஞ்சு முதலிரவு முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு ஒரு நாள் வாந்தி எடுத்தா அது சாதாரண விஷயம். ஆனா திருமணம் முடிஞ்சு முதலிரவு நடக்கிறதுக்கு முன்னாடியே மணப்பெண் வசந்தி வாந்தி எடுக்கிறா. இந்த விஷயம் மணமகனான ஆனந்துக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா அவன் அந்த பொண்ணை பத்தி எதுவுமே விசாரிக்கல, அவசரப்பட்டு நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தை அவன் பண்ணிட்டான். இந்த வசந்தி தங்கி இருந்த வீட்டுக்கு மேல் மாடியில மாதவன் ஒரு பையன் தங்கியிருக்கான். இந்த வசந்தி ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் அந்த மாதவனை பார்க்க மாடிக்கு போய், மாதவா என் கிட்ட வா, பக்கத்துல வந்து கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடு, அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லியிருக்கா. ஒரு பொண்ணு தன்னையே ஒரு பையனுக்கு கொடுக்கறதுக்கு தயாராயிட்டான்னா அந்த பையனை தவிர இந்த உலகத்துல அவளுக்கு வேற எதுவுமே முக்கியம் இல்லைங்கிற ஒரு அர்த்தமும் அதுல இருக்கு. அப்படி என்ன அந்த மாதவன் இவளுக்கு செஞ்சிட்டான் அப்படின்னு பார்த்தா, அந்த மாதவனுக்கு 4 இட்லி வாங்க கூட காசு இருக்காது. 2 இட்லி தான் வாங்கிட்டு வருவான். ஒரு இட்லி இவன் சாப்பிட்டுட்டு இன்னொரு இட்லி அவன் கூட இருக்கிற சின்ன பையன் கோபிக்கு அவன் கொடுப்பான். இவ்வளவு வறுமையில இருக்கானேன்னு மனசு தாங்க முடியாம வசந்தி தான் வீட்டுல செஞ்ச சாப்பாடை அவனுக்காக கொடுப்பா. ஆனா அதை அவன் உதாசீனப்படுத்தி தூக்கி எறிஞ்சிருவான் வேண்டான்னு. தொடர்ந்து அவ பல விதத்துல அன்பு செலுத்துவா. ஆனா அவன் கண்டுக்கவே மாட்டான். பாதி உடம்புல குளிக்கிற அழகை பார்த்தாவது அவனுக்கு காதல் வரட்டும் அப்படிங்கிற முயற்சியையும் அவ எடுப்பா. ஆனா அதையும் அவன் கண்டுக்கவே மாட்டான். ஒரு நாள் மாதவனோட அம்மா தான் செலவுக்கு காசு வேணும்னு 100 ரூபா கேட்டிருப்பாங்க. அந்த காசு அவன்கிட்ட இருக்காது. அதனால தன்னோட ரத்தத்தை வித்து அந்த காசை அம்மாவுக்கு அனுப்பி வச்சுட்டு தான் பட்னி கடந்து வயிற்றுல ஈர துணியை போட்டு தூங்குவான். இந்த விஷயம் வசந்திக்கு தெரிஞ்சதும் மனசு அவளால தாங்க முடியாது. தான் கையில போட்டிருந்த தங்க வளையலை வித்து அவனோட அம்மாவுக்கு அவ காசு அனுப்புவா. மாதவன் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் சேர்த்து வச்ச காசெல்லாம் எடுத்து அவளோட வளையலை அவளுக்கே மீட்டு கொடுன்னு தான் ரூம்ல இருந்த கோபிக்கிட்ட அவன் சொல்றான். கோபிக்கு கோவம் வந்துருச்சு. ஒரு பொண்ணு இவ்வளோ தீவிரமா காதலிக்கிறத கூட புரிஞ்சுக்காத என்னையா ஆம்பளை நீன்னு அவன் கேட்கறான். அதுக்கு அவன் சொல்றான், எனக்கும் அவளை ரொம்ப பிடிக்கும், காதலிக்கிறேன். ஆனா நான் மலையாளி, அவ தமிழச்சி, நாங்க ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அது அவளோட குடும்பத்துக்கு ரொம்ப அசிங்கம். அதுவும் இல்லாம அவளுக்கு ஒரு தங்கச்சி வேற இருக்கா, அவளோட வாழ்க்கையும் பாதிக்கப்படும்னு சொல்றான். இதெல்லாம் அவ ஒரு ஓரமா இருந்து ஒட்டு கேட்டுட்டா. அவளுக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. இப்படி ஒரு பையனை மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அவ அவனுக்காக தன்னையே கொடுக்கறதுக்கு தயாராயிட்டா. தான் அம்மாவுக்காக தங்க வளையலெல்லாம் வித்து இவ்வளோ அன்பு செலுத்துற அவளை இவனால வேணான்னு சொல்லவும் முடியல. அவ தன்னையே கொடுக்க தயாராகி கிட்ட வந்த போதும், உன் மடியில ஒரு ஓரமா கால் ஓரமா நான் படுத்துக்கிறேன், எனக்கு அதுவே போதும்னு அவன் படுத்துக்கிறான். இப்பேற்பட்ட மனுஷனை விட்டுட்டு கட்டாயத்தின் பேர்ல வேற ஒரு கல்யாணம் அவங்க பேரண்ட்ஸ் பண்ணி வச்சதுனால அவளால அதை தாங்கிக்க முடியாம விஷம் குடிச்சிட்டா. விஷம் குடிச்சதுனால வந்த வாந்தியே தவிர அது தப்பான வாந்தி இல்லை. இந்த கதை எல்லாத்தையும் அந்த ஆனந்துக்கு இந்த வசந்தி சொல்றா. அதுக்கப்புறம் இந்த முதல் இரவு எப்படி விடியுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
தான் கல்யாணம் பண்ணின வசந்திங்கிற பொண்ணுக்கு மாதவன் ஒரு காதலன் இருந்திருக்கான். அந்த காதலனை நினைச்சு தான் இந்த முதலிரவுல அவ விஷம் குடிச்சிருக்காங்கிற விஷயத்த அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஆனந்த் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டான். பொண்ணுங்க மனசு அவனுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு பிரசவ வலியில இறந்து போயிருப்பா. குழந்தைய பெற்றுட்டு அந்த குழந்தை முகத்தை பார்த்துட்டு இறந்து போன மனைவியை நினைச்சுக்கிட்டே வாழ்ந்துடலான்னு தான் ஆனந்த் நினைச்சிருப்பான். ஆனா ஆனந்தோட அம்மா ஒரு நோய்வாய்ப்பட்டவங்க, 7 நாள்ல இறக்க போறவங்க. தன் புள்ள ஆனந்துக்கிட்ட கடைசி ஆசையா கேட்குறாங்க ஒரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு. தன் அம்மாவோட ஆசைக்காக மட்டும்தான் அவன் அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டான். ஆனா இப்போ தன்னோட மனைவி வசந்தியோட ஆசையை நிறைவேற்றுறதுக்கு அவன் தயாராயிட்டான். உன் காதலன் கூட நான் உன்னை சேர்த்து வைக்கிறேன், ஆனா தயவு செஞ்சு எங்க அம்மா இறக்குற 7 நாள் ஒரு மனைவி மாதிரி நடிச்சுட்டு இந்த வீட்டில் ஒரு ஓரமா இருன்னு சொல்லி கேட்டுட்டு அந்த காதலனை தேடி அவன் போறான். அவங்க அம்மா ஒரு நாள் இறந்து போறாங்க. காதலன் மாதவனை கூப்பிட்டு வந்து வசந்தி முன்னாடி அவன் நிப்பாட்டுறான். வசந்தி கண் கலங்கி நிற்கிறா, கணவனை பார்க்கறா, காதலனை பார்க்கறா. மாதவன் சொல்றான், நீங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, சேர்ந்து இருங்கன்னு சொல்லிட்டு. ஆனா ஆனந்த் அதுக்கு ஒத்துக்கல. உடனே மாதவன் சொல்றான், அப்படின்னா நீ கட்டின தாலியை நீ கழட்டு, இல்லைன்னா அவளை அந்த தாலியை கழட்டி எறிய சொல்லு அப்படின்னு. அவங்க 2 பேராலையும் அது முடியல. வசந்தி ஓரமா உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறா. இப்ப இவன் சொல்றான், இதுதான் நம்ம தமிழ் கலாச்சாரம், 20ஆம் நூற்றாண்டுல எத்தனை நூற்றாண்டானாலும் இந்த தாலியோட கலாச்சாரம் மட்டும் மாறவே மாறாது அப்படின்னு. ஒரு பொண்ணு கோயிலுக்கு போனா கூட கையெடுத்து சாமி கும்பிட்டுருவா. ஆனா அந்த கையால குங்குமம் வாங்கினா முதல்ல அதை தாலிக்கு தான் வைப்பா, அந்த தாலியை தான் எடுத்து கண்ணுல ஒத்திப்பா. இதெல்லாம் இவன் சொல்லிட்டு ஒன்னே ஒன்று சொல்றான், ஏன் காதலி உனக்கு மனைவி ஆகலாம், ஆனா உன் மனைவி எனக்கு காதலியே ஆக முடியாதுன்னு வீரவசனம் பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போறான். இவன் மனசுல கொஞ்சம் கூட காதல் இல்லையா, காயம் இல்லையா அப்படின்னு நம்ம பார்த்தா, இவன் விரல்ல சின்னதா காயமாயிட்டாலே அந்த வசந்தி தாங்க மாட்டா. அவனுக்கு மருந்து வாங்குறதுக்கு 3 ரூபா காசு கொடுத்து அந்த கோபி கிட்ட அனுப்பி வைப்பா. இவன் இவ்வளோ பெரிய காயம் உள்ள வச்சிருக்கான்னு காமிச்சிட்டா அந்த வசந்தி மனசு தடுமாறி தவிச்சு போயிடுவாளே. அதுக்காக எல்லா காயத்தையும் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பி போறான். அவனுக்கு தெரியும் வசந்தி குடும்பம் ரொம்ப வறுமையில இருக்கு, வீடு அடமானத்துல இருக்கு, தங்கச்சிக்கு இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்கு, மாற்றுத்திறனாளி தம்பி இருக்கான், அவளுக்கு இந்த பணக்கார ஆனந்த் தான் துணையா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு ஒரு துணையும் இல்லாம பசியும் வறுமையையும் மட்டுமே துணையா வச்சுட்டு இவன் போறான். வசந்தியை தவிர பெண் உருவத்தால செஞ்ச ஒரு பொம்மையை கூட அவன் ஏறெடுத்து பார்க்காதவன். இனி அவனுக்கு துணை இந்த வறுமையும் பசியும் மட்டும்தான்.
ഇതേ നമ്മുടെ പண்പാട്, ഇതേ നമ്മുടെ കൾച്ചർ, ഇതാണ് ഈ മണ്ണിന്റെ മഹിമ.